பார்த்துருக்கீங்களா? அதாவது எல்லாத்தையும் கொடுத்து ஏமாந்துருவாங்க. அவங்க மேல முழு நம்பிக்கை வச்சிருப்பாங்க. இவங்க தான் எல்லாம் சொல்லிட்டு எல்லாத்தையும் நம்பி சொல்லுவாங்க. அதாவது நம்ம கூட இருக்கிறவங்கள கூட வந்துட்டு நம்ப முடியாத அளவுக்கு பெரிய ட்ராமாலாம் கிரியேட் பண்ணுவோம். உடனே நம்பிடுவாங்க. ஓகே, இவங்க சொல்றதா கரெக்டுப்பா, அதான் கரெக்ட், இவங்க சொல்றதை நம்ம கரெக்டா கேட்கணும்னு சொல்லிட்டு லாஸ்ட்ல பெருசா ஆப்படிச்சுட்டு ரோட்ல விட்டுட்டு எல்லாத்தையும் பிடிங்கிட்டு ஏமாத்திட்டு போயிருவாங்க. அந்த மாதிரி பர்சன்ஸை நம்பிடுவாங்க. ஆனா கூடவே இருப்பாங்க. நீங்க தான் எல்லாம், நீங்க வந்துட்டு ஒரு நம்பிக்கையான பர்சன்ஸ், எல்லாத்தையும் வந்து ஒரு முழு நம்பிக்கையெல்லாம் வச்சிருப்பாங்க. பட் நீங்க நிறைய ஏமாத்திருப்பீங்க. பட் அது வெளியில தெரியாது. அவங்களுக்கு தெரிஞ்சாலும் அதை வந்துட்டு சரி ஓகே பாஸ் பாஸ் முடிஞ்சு போச்சுன்னு சொல்லிட்டு அதை பாசிட்டிவா எடுத்துட்டு உங்க கூட டிராவல் பண்ணுவாங்க. அந்த மாதிரி பர்சன்ஸ்லாம் எப்படி தெரியுமா, நீங்க நல்லா இருக்கணும்னு நினைப்பாங்க. உங்களை அதாவது நம்ம எப்படி இருக்குமோ அதே மாதிரி அவங்களும் நல்லா இருக்கணும். அவங்களுக்கு ஒரு கஷ்டம்னா நமக்கு வலிக்கும். அவங்க வந்து எந்த வகையில நம்ம கஷ்டப்படுத்திடக்கூடாது. நம்ம எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் சரி அதை நம்ம வெளியில காட்டிக்க கூடாது. அவங்களும் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு சில நன்றி விசுவாசங்கள், மனசாட்சி, இதெல்லாம் பார்த்து ஒருத்தவங்க வந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு கிடைக்கிற பட்டம் ஏமாளி, குற்றவாளி, பொய்க்காரன், ஆஹ் ஏமாத்துக்காரன், இந்த மாதிரிலாம் நிறைய பட்டங்கள்லாம் கடைசியில கிடைக்கும். தயவு பண்ணி சொல்றேங்க, அந்த மாதிரி மட்டும் இருக்காதீங்க. இந்த மாதிரி இருக்கக்கூடாததுக்கு கடவுள் வந்து ஒரு சில டைம் வந்து நமக்கு ஒரு சில இன்ஸ்டன்ட்டை வந்து நடக்க வைப்பார் நம்ம லைஃப்ல. எப்படின்னா மத்தவங்க மூலமா, அவன் கெட்டவனும் நல்லவனும், ஒரு சில கெட்டவங்க இருப்பாங்க. நம்ம அதாவது கெட்டவங்கன்னு சொல்ல முடியாது, நம்ம லைஃப்ல வந்துட்டு ஆல்ரெடி நம்மளை கஷ்டப்படுத்திட்டு போனவங்க வந்து ஒரு சில டைம் சொல்லுவாங்க, நீ இதை பண்ணாத, இதை நம்பாத, நீ ஏமாறுவ, நீ கஷ்டப்படுவ அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நீ யார் அதை சொல்றதுக்கு, முதல்ல கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அனுப்பிச்சு விட்ருவோம். அதே மாதிரி நம்ம கூட இருக்கிறவங்க வந்துட்டு நம்மள்ட்ட கெஞ்சுவாங்க, தயவு பண்ணி நாங்க சொல்றதை கேளு, இதனால ஃபியூச்சர்ல பிரச்சனை வரும், ஸோ இந்த இடத்துல நீ இப்படி நடந்துக்கன்னு சொல்லுவாங்க. அதையும் கேட்க மாட்டோம். ஏன்னா நம்பிக்கை, நீ யார் இப்ப வந்தவன் உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து நம்ம டிசிஷன் மேக்கரா இருக்கிறதுனால நம்ம சொல்றதான் கரெக்ட், நம்ம செய்யறதா சரின்னு சொல்லிட்டு நம்ம முழு மூச்சா நிப்போங்க. தயவு பண்ணி அந்த மாதிரி நிக்காதீங்க. நம்ம கூட இருக்கிறவங்க, நமக்கானவங்க ஒரு சில விஷயங்களை சொல்றாங்க அப்படின்னா அந்த இடத்துல கொஞ்சம் லிசன் பண்ணுங்க. அவங்க ஏன் சொல்லணும், அவங்களுக்கு என்ன இருக்குதுல, அவங்களும் வந்துட்டு ஏதோ ஒரு விஷயத்தை தெரிஞ்சதுனால தானே நம்ம கிட்ட சொல்றாங்கன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல நம்ம கொஞ்சம் லிசன் பண்ண ஆரம்பிச்சோம்னா இன் ஃபியூச்சர்ல வந்துட்டு நமக்கு எந்த ப்ராப்ளம் வராம நம்மளை நம்ம பாத்துக்கலாம். எல்லாம் பண்ணிட்டு கடைசியில வந்து அந்த ஏமாத்துக்காரன்னு பட்டம் வாங்கி தலை குனிஞ்சு கீழே நிற்கும் போது வலிக்கிற வலி இருக்கு பாத்தீங்களா? நீ பட்ட கஷ்டத்துக்கு எதுவுமே, அதாவது ஆஹ் நீ வந்து ஒரு ஒரு நீ வேற மாதிரி பிளான் பண்ணிருப்ப, நம்ம இதை பண்ணணும் இப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு, பட் அங்க எதுவுமே இல்ல, எல்லாமே ஜீரோ. நான் வந்து ஒரு குற்றவாளியே தலை குனிஞ்சு நிக்கிறேன், நீ ஒரு மனசாட்சியோட வாழ்ந்திருக்க, பட் நீ உண்மையா இருந்திருக்க, எதுவுமே இங்க இல்லைன்னு பொய்யா உடஞ்சு போச்சே அப்படிங்கும்போது உன் மனசு படுற பாடு இருக்கு பாத்தீங்களா? சத்தியமா சொல்றத வெளியில யார்ட்டையுமே சொல்ல முடியாது. தயவு பண்ணி எப்பயுமே வந்துட்டு எல்லாத்தையும் முழுசா இறங்கி நம்பாதீங்க. அதாவது யோசிச்சு எந்த விஷயத்தையும் பண்ணுங்க. சடனா வந்துட்டு அவசரப்படாதீங்க. ஏன்னா இங்க அவசரப்பட்டு நம்மளா ஒரு டிசிஷன் எடுத்து நிறைய நம்மளே கஷ்டத்தை அனுபவிச்சுக்கிறோம். ஸோ வந்துட்டு ஆஹ் எல்லாமே வந்துட்டு ஒரே மாதிரி போகாது, எப்ப எப்படி வேணாலும் மாறும். ஸோ நீ அதுல பாதிக்கப்படுறது ஆப்போசிட்ல எப்படி பாதிக்கப்படுறாங்களோ அதே மாதிரி நீங்களும் ரொம்ப பாதிக்கப்படுவீங்க. ஸோ என்னைக்குமே நம்ம கூட இருக்கிறவங்க சொல்றதையும் கொஞ்சம் கேட்டு நடந்துட்டோம் அப்படின்னா நம்ம குற்றவாளி பட்டம் வாங்காம கொஞ்சம் நம்ம நம்மளை நாம கஷ்டப்படுத்திக்காம பாத்துக்கலாம். ஸோ கொஞ்சம் லைஃப்ல கவனமா இருங்க, எல்லாரும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. So careful.